ஒரு நாள் என்னிடம் ஒரு சகோதரி அவளின் வாழ்க்கையை பற்றி சொல்லி அழுது கொண்டே வந்தாள். அப்படி என்ன அந்த சகோதரியின் வாழ்க்கையில் நடந்தது? ஏன் அந்த சகோதரி என்னிடம் சொல்லி அழுதாள்? வாங்க சம்பவத்துக்குள்ள போகலாம். அந்த சகோதரி என்னிடம் கூறியது, அக்கா, எனக்கு திருமணமாகி 10 ஆண்டுகள் ஆகின. எங்கள் திருமணம் காதல் திருமணம். எனக்கு 3 பெண் குழந்தைகள் உள்ளன. நான் +2 படிக்கும்போதே பாதியிலே என் கணவர் என்னை திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு வயது 20, எனக்கு 17. திருமணமாகி 5 ஆண்டுக்குள் 3 குழந்தைகள். என் கணவர் திடீரென இறந்து விட்டார். என் 3 குழந்தைகளுக்கும் அறியாத வயது. நாங்கள் காதலித்து திருமணம் செய்ததால் என் கணவர் இறந்ததை உறவினரிடம் சொன்னபோது, எங்களை மதிக்காமல் சென்றாயல்லவா, இப்போ நீயே போய் பாரு என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். என் கணவர் வேலை பார்க்கும் அலுவலகத்திற்கு சென்றேன். அலுவலகத்தின் முதலாளியிடம் சொன்னபோது அவரே எல்லா சடங்குகளையும் செய்தார். பின்பு என் கணவரை நல்லபடியாக மின்சார சுடுகாட்டில் கொடுத்துவிட்டு வந்துவிட்டோம். நான் என்ன செய்வதென்றே புரியவில்லை. பின்பு அந்த முதலாளி எங்கள் வீட்டிற்கு வந்தார். நான் அவரை அண்ணான் என்றுதான் கூப்பிடுவேன். நான் அவரிடம், அண்ணா, எனக்கு ஒரு வேலை வேண்டும், எனக்கு ஒரு வேலை பார்த்து தாருங்களே என்று கேட்டேன். நீ எங்கள் வீட்டில் வந்து வீட்டு வேலை செய்கிறாயா என்று கேட்டார். அதற்கு நான் மௌனமாயிருந்தேன். நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், ஏனென்றால் நான் கூறியது உனக்கு தவறாக தோன்றும். நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீ +2 கூட முடிக்கவில்லை, இல்லையென்றால் நான் உனக்கு வேறு வேலை பார்த்து சொல்லுவேன். நீ கை குழந்தை வேற வைத்திருக்கிறாய்.
அதனால்தான் நான் இந்த வேலையை சொன்னேன். நான் தவறாக ஏதும் பேசியிருந்தால் என்னை மன்னித்து விடு என்றார். உடனே அண்ணா, இப்படி பேசாதீர்கள், நான் உங்கள் வீட்டிற்கு நாளைக்கு வேலைக்கு வருகிறேன் என்று சொல்லி அனுப்பிவிட்டேன். மறுநாள் அவர்கள் வீட்டிற்கு வேலைக்கு சென்றேன். நாட்கள் சென்றன. அந்த அண்ணனையும் என்னையும் வைத்து அவர்கள் மனைவி தவறாக பேசினார். உடனே அந்த அண்ணன் வேறு ஒருவர் வீட்டிற்கு வேலைக்கு அனுப்பி வைத்து விட்டார். அங்கும் இப்படித்தான் இருந்தது. அங்குள்ள முதலாளியே என்னிடம் தவறாக நடந்து கொண்டார். நான் குழந்தைகள் வளர்க்க வேண்டுமே என்று நினைத்து சில தவறான பாதையில் சென்றேன். இப்பொழுது நான் சொந்த வீடு ஒன்று கட்டியுள்ளேன். நான் 7 வீடுகளில் வீட்டு வேலை பார்க்கிறேன். 7 வீட்டு முதலாளிகளும் என்னுடன் தவறாகத்தான் நடத்துகிறார்கள். என்ன செய்வது நான்? என் பிள்ளைகள் இப்போது பெரியவர்களாக இருக்கிறார்கள். எனக்கு இப்பெல்லாம் அடிக்கடி உடம்பு முடியாமல் போகிறது. இருந்தாலும் நான் பிள்ளைகளை நன்றாக வளர்த்து படிக்க வைத்து விட வேண்டும். அதுவரைக்கும் நான் எப்பேற்பட்ட வேலையை செய்கிறேன் என்று என் குழந்தைகளுக்கு தெரியக்கூடாது. நான் இப்ப முடிய வீட்டு வேலை செய்கிறேன், தவறான பாதையிலும் போகிறேன் என்று நான் செய்வது தவறுதான் அக்கா, வேறு வழி இல்லை என்று சொன்னாள். அந்த சகோதரிக்கு நான் ஒன்று சொல்கிறேன். சகோதரியே, இந்த சமுதாயத்தில் நீங்கள் செய்வது தவறுதான், தவறானதாக இருக்கலாம்.
இருந்தாலும் நீங்கள் உங்கள் தவறை படிப்படியாக குறைத்து கொள்வது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் உங்களை மட்டும்தான் ஹீரோவாக நினைத்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் பெரியவர்களாக ஆகும்போது இதை பற்றி தெரிய வந்தால் மிகவும் மனவேதனைப்படுவார்கள்.